காந்தி அக்கா ஏறிட்டாங்களா?
இல்லை இல்லை, காய்ச்சிக்கிட்டு கிளம்பினாரு. சரி சாமி பார்த்து.
ஆ சரிங்க.
சரி, அப்புறம் இல்லை இல்லை, வந்து வரேனாரு.
பண்றீங்களா மாமாக்கு? ம் சரி, வரேன்னா வெயிட் பண்ணலாம்.
போ போ, பண்ணி பண்ணிக்க. சரியா? பிள்ளைகளுக்கு அடிக்கடி பிள்ளைகளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு.
ஆ சரிங்க. ம் ம் சாப்பிட்டுட்டாரா?
அங்கே சொல்லி இதை மட்டும் சொல்லி போ. அவன் என்ன ஜூஸ் எல்லாம் எதுவும் கொடுத்தா சொல்லுமா?
ஜூஸ் எல்லாம் எதுவுமே கொடுக்காதீங்கக்கா அவனுக்கு.
ஆ
ஆப்பிள் மட்டும் கொடுங்க, அதுவும் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
ஆ என்ன?
அட்ரா டேய், அடிடா.
அப்போ வந்து மாதிரி ஒவ்வொரு மாதிரி போகணும். எல்லாம் தாண்டி
காந்தி சித்தியும் போறாங்களா?
விட்டுறக்கூடாது. ஆ, காய்ச்சிட்டு போகிறேன்.
ராஜ்தபா
காசு போகும்போது
சரியா? ஆட்டக்கூடாது, இப்படி ஆட்டாமல் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சரியா? இப்படி இழுக்கணும்.
என்ன?
ஏன் இந்த ரத்ன மாமா வராரா? ரத்ன மாமா வராரா? நீ ரத்ன மாமா வராரா?
ஏப்பா, பிள்ளைகளுக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு அவன்
ஆ சரிங்க.
அத்தை
பரவாயில்ல, அவனுக்கு பேச சொன்னி கொஞ்சம் அவன் மாறணும்.
நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன்.
ம்.
ம்
அவளா? அவள் ஆஸ்திரேலியா போன எடுத்துக்கிட்டியாம்மா, இந்தியா போன எடுத்துக்கிட்டியா? சார்ஜ் இருந்தது.
அவன் பாரு, நீ கிளம்புனா கிளம்பு, என்ன பாத்துக்கிறாரு.
அவனுக்கு ரியாலிட்டி தெரியல போறாங்க அப்படின்னு.
பாய் பாய்
அவனுக்கு தெரியுதியா?
அம்மா மேல இல்லடா தங்கம்.
ஏசி போடாத ஒரு ஒரு நாள்லாம்.
அம்மாடி தங்கம் பாய். அப்புறம் அம்மா வேற ஊர் போறீங்களா? மண்டை வேர்க்குது இப்பயே நிறைய.
Bye.
Don't worry, I'm here to replace அம்மா. ஒன்னு கிஸ் கொடுத்துரு, ஒன்னு கிஸ் கொடுத்துரு அம்மாக்கு. சரி இருங்க, ஒன்னு.
சரி விடு விடு, விளையாட்டு முடியல.
பாய் பாய்.
பாய் சொல்லு அப்பாவுக்கு அம்மாவுக்கு பாய் சொல்லு.
அவன் என் வீடியோ எடுக்கிறீங்க?
கொஞ்சம்.
என்ன எடுக்கலாமா?
முன்னாடி போ.
நான் எப்பவுமே
தாத்தா பாய்.
பாய் தம்பி.
பாய் பாய். பாஸ் மாமா பாய். பாஸ் மாமா பாய் பாய். உலகநாதன் தாத்தா பாய். பாய் பாய் பாய்.
Yazhini, your mummy.
உன்னால உன்னால கண்டிப்பா பாஸ் பண்ண முடியாது. நோ ஆஃபென்ஸ், நோ ஆஃபென்ஸ், நான் தான் சொல்றேன்.
சான்ஸே இல்லை, நான் பாஸ் ஆயிடுவேன். டுவெல்த் லெவன்த்தில் படிக்கிறதா சிக்ஸ்த்தில் படிச்சது.
கண்டிப்பா முடியாது.